ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுரூத்தமபுத்திரரத்னம் srisailesa கிருபாப்த சமஸ்தபோதம் ராமானுஜாரிய குருவர்யமஹம் பிரபக்தே ஸ்ரீ வெங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். ஏழாவது நாள் மார்கழி மகோத்சவத்துல வைகுண்ட ஏகாதசியும் சேர்ந்திருக்கக்கூடிய நன்னாள் பொன்னாள். இதுல ராமாயணம் அப்படிங்கிற இந்த மகா காவியம், ராமர் எப்போ வைகுண்டத்துக்கு எழுந்தருளினாரோ அவர் கூட இருந்த எல்லா புல் பூண்டு எல்லாத்தையும் ஆசிண்டே போயிட்டார் வைகுண்டத்துக்கு. கற்பார் ராம்பிரானையல்லால் மற்றும் கற்பரோ புப்பா முதலா புல்லரும்பாதி ஒன்னின்னியே எல்லாத்தையும் ஆசின் போனார். அப்படிப்பட்ட மகான், மகா குணம் படைத்தவர். அவரை பத்தி தான் இந்த ஏழாவது ஸ்தோத்திரத்துல kavitharkigasimham swamydesigan godhastuthi யை அருளி செய்கின்றார். அது என்ன, எப்படி கோதைக்கும் ராமாயணத்துக்கும் அவர் தொடர்பு படுத்துறார்? கோதை aandaal தன்னுடைய ஏழாவது பாசுரமான கீசு கீ சென்றெங்கும் அதுல எப்படி நாம சங்கீர்த்தனத்தை பத்தியும் ராமரை பத்தி எங்கெல்லாம் குறிப்பிட்டிருக்கா அப்படிங்கிறத சில வார்த்தைகள் பார்க்கலாம். நாம வேதங்களின் பொருள்களை அறிந்துக்கணும்னா தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இதிகாச புராணங்களை துணை இல்லாம தெரிஞ்சுக்கவே கூடாது. அதையும் அவசியம் தெரிஞ்ச இதிகாச புராணங்களின் துணை கொண்டுதான் வேதங்களுடைய பொருட்களை அறிய வேண்டும். முன்னோர்கள் கரெக்டா அதுதான் சொல்லியிருக்கா. அதுலயும் இதிகாசம்ன்றது ராமாயணம், மகாபாரதம். அதுலயும் ராமாயணத்தோட mahimai ரொம்ப ரொம்ப அதிகம். ஆழ்வார்களை எடுத்துட்டா ஆழ்வார்கள் ராமாயணத்தை பாடாது, இந்த ராமாயணத்தையோ ராமாயண நிகழ்ச்சிகளையோ பாடாம பிரபந்தத்துல அப்படியே சேர்த்து வச்சிருப்பான். குலசேகர ஆழ்வார் அங்கண் நெடுமதில் படைசூழ் அயோத்தி என்னும் அணிநகரத் உலகத்தனைத்தும் விளங்கும் சோதி வெங்கதிரோன் குலத்துக்கோர் விளக்காய் தோன்றி விண் முழுதும் உயக்கொண்ட வீரன் தன்னை செங்கன் நெடுங்கருமுகிலை ராமன் தன்னை தில்லைநகர் சித்திரகூடந்தன்னுள் எங்கள் தனி முதல்வனை எம்பெருமான் தன்னை எண்ணுகளோ கண்குளிரக் காணும் நாளே. தசரத சக்கரவர்த்தி ராமபிரான் போகும்போது எப்படி அது அவரோட பிரிவை தாங்காம இருக்காருன்றத அழகா சொல்றார். பெரியாழ்வாரும் சித்திரகூட திருப்ப சிறுகாக்கை முளைதீண்ட அத்திரமே கொண்டெறிய அனைத்துலகும் திரிந்தோடி வித்தகனே ராமாவோ நின்னபயம் என்றழைப்ப அத்திரமே அதன் கண்ணை அறுத்ததுமோர் அடையாளம். சித்திரகூடத்தோட நிகழ்ச்சிகளை அப்படியே கொண்டு வர்றார். சரி, ஆழ்வார்கள் தான் அப்படின்னா வியாக்கியான வியாக்கியானம் பண்ண எல்லா பெரியவாளும் மகானுபாவர்கள் எல்லாரும், பெரியவாச்சான் பிள்ளை ஆகட்டும், நஞ்சீயர், நம்பிள்ளை, அழகிய மணவாள பெருமாள் jeear, வடக்கு திருவீதி பிள்ளை, நயினாச்சாரியார், திருவாய்மொழி பிள்ளை, மணவாள மாமுனிகள், தேசிகர் எல்லாருமே ராமாயணத்தோட மாணவர்கள் தான் சொல்லலாம். அந்த மாதிரி அந்த வால்மீகி இயற்றிய அந்த ராமாயணத்துக்கு மிகவும் அற்புதம் குணங்கள் உள்ள உள்ளது. அது மட்டும் சொல்ல முடியாது, அந்த பக்தி இயக்கம்னு இந்த வரலாறுல சொல்றா இல்லையா, அது வரும்போதும் இந்த மாதிரி தான் முக்கியமா இந்த ராமாயணம் அதை அதை கொண்டுதான் நிறைய பக்தி இயக்கங்கள்லாம் ராமானந்தர், கபீர், நானக், சைத்தன்ய மகாபிரபு, துளசிதாசர், மீராபாய், aandaal மாதிரியே நார்த் இந்தியாவில் போனோம்னா மீராபாய், இப்படி எல்லாம் இருக்கா. இதைத்தான் இங்க swamydesigan கொண்டு வந்து நம்ம கண் முன்னே இந்த ஸ்தோத்திரத்து மூலமா காமிக்கிறார். வல்மீகதஸ்ரவணதோ வசுதாத்மனஸ்தே ஜாதோ பபூவ சமுனி கவிசார்ம பௌம கோதே கிமத்புதம் இதம் யதமீ ஸ்வதந்தே வக்தாரவிந்த மகரந்த நிபா பிரபந்தா அப்படின்னு அழகா ஏழாவது ஸ்தோத்திரத்துல swamydesigan சொல்றார். இதுல ஒரு ஒற்றுமை பார்த்தோம்னா இது ஏழாவது sthothram. ராமாயணத்துல ஏழு காண்டங்கள், ஏழையும் ஏழையும் ஒன்னா இணைக்கிறார் swamydesigan. இதோட பொருள்னு பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அதாவது கோதை, கோதை யாரு? பூமி பிராட்டி. அந்த பூமி பிராட்டி அவருடைய வாக்கு சொல்லவே வேண்டாம். திருப்பாவையோட பிரபா மகிமைன்றது சொல்லிகிட்டே இருக்கலாம். வேதம் அனைத்துக்கும் வித்து, வேதங்கள்ல என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கோ அதெல்லாம் உள்ளடக்கி அவ்வளவு எளிமையா முப்பது பாசுரங்கள்ல எல்லாருமே படிக்க எல்லாரும் சொல்லத்தக்கதா மாத்தி கொடுத்துருக்கா. அப்படிப்பட்டவள் அந்த மகிமையை பார்க்கும்போது உலகே வியக்கிறது. இவர் என்ன சொல்றார் swamydesigan, அது ஒரு வியப்பே இல்லை, இது சாதாரணம் அப்படிங்கிறார். ஏன் அதை சாதாரணம் அப்படின்னு சொன்னார்ன்றத பாக்குறது தான் இந்த ஸ்தோத்திரத்துல அழகா ஏன் அவர் வந்து சாதாரணம் தான் அது அப்படின்னு சொல்றார். அவர் ஏன் சாதாரணம்ன்றத ஒரு கதையை பார்த்தாதான் தெரியும்.
கஷ்யபர் அதிதி, அவருக்கு ஒன்பதாவது குழந்தையா வருண பிரச்சேதஸ் அப்படின்றவர் பிறக்கிறார். அந்த வருண பிரச்சேதஸோட குழந்தை பேர் தான் ரிக்ஷகன்ற ரத்னாகர். இந்த ரத்னாகர் என்ன பண்றாருன்னா, தன்னோட அப்பா அம்மா மனைவி குழந்தைகள் இதெல்லாம் இவாளெல்லாம் போஷிக்கிறதுக்காக காட்டுல இருக்கார். இந்த ரத்னாகர் அவளெல்லாம் போஷணம் பண்ணணுமே, அவளுக்கெல்லாம் சாதம் போடணுமே அப்படின்றதுக்காக காட்டுல வழியில வரவாரெல்லாம் வழிப்பறி பண்ணி அவ கிட்ட இருக்கக்கூடிய பொன் பொருள் எல்லாத்தையும் பிடுங்கி கத்தியை காமிச்சு மிரட்டி இப்படி பண்ணிட்டு இருக்கார். எப்படி திருமங்கையாழ்வார் பண்ணாரோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அந்த வழியா ஒரு வயதானவர் வந்துட்டு இருக்கார். அந்த வயதானவர்கிட்ட பார்த்து கத்தியை காமிக்கிறார். ஏய் எடு, மொத்த பொருளையும் எடு, உங்ககிட்ட இருக்க எல்லா பொருளையும் எனக்கு கொடு அப்படின்னு கேட்கிறார். அந்த பெரியவரோ, சரி சரி கொடுத்துட்றேன், எதுக்காக இப்படிலாம் நீ பண்ணிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் என்ன உண்டுன்னு தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னோட குடும்பத்தை நான் வந்து பரிபாலிக்கணும், அதனால உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் எடு, நான் இப்படிதான் பண்ணுவேன், வேற எப்படி பண்றது, கொடு. அப்பா இதே மாதிரி நீ பண்றதுனால பாவம் புண்ணியம்லாம் வருமே, நீ வந்து உன்னோட குடும்பத்துக்காக இதெல்லாம் பண்ற அப்படின்றியே, பாவம் வரும் இல்லையா, இந்த பாவத்துல உன் குடும்பத்துல இருக்கவாளும் பங்கு எடுத்துப்பாளா? என்ன சுவாமி, கண்டிப்பா எடுத்துப்பா, என்னோட அப்பா அம்மா கண்டிப்பா எனக்காக என்னோட பாவங்கள்ல எடுத்துப்பா, என்ன அவளும் தானே சாப்பிட்றா, மனைவி கண்டிப்பா எடுத்துப்பா, மக்கள் கண்டிப்பா என்னோட பாவத்துல எல்லாருக்குமே பாவம் பாவம் தான் அப்படின்னு நினைச்சா அவளுக்கு சம பங்கு இருக்கும் அப்படிங்கிற. இல்லப்பா அப்படின்லாம் எடுத்துக்க மாட்டா. இல்ல சுவாமி உங்களுக்கு தெரியாது, சரி உங்க வீட்டுல போய் கேட்டு வா அப்படின்னு சொல்ற. என்ன தப்பிச்சு போறதுக்காக இதே மாதிரி சொல்றியா? தப்பிச்சு போகணுன்றதுக்காக இதே மாதிரி ஏதாவது ஒரு கதையை சொல்லிட்டு எங்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு பாக்குறியா அப்படின்னு அந்த ரத்னாகர் கேட்கிறான். அப்போ இந்த பெரியவர் சொல்றாரு, உனக்கு ரொம்ப சந்தேகம் இருந்ததுன்னா என்னை கட்டி போட்டுடு, இங்க கட்டி போட்டுட்டு நீ போய் உன்னோட வீட்டுக்கு போ, அங்க போயிட்டு உங்க மனைவி மக்களை அப்பா அம்மாவெல்லாம் கேளு, நீ பண்றது பாவத்தொழில், இந்த பாவத்துக்கு தண்டனையா நரகம் கிடைக்கும், அதுல உங்களுக்கு பங்கு உண்டான்னு கேட்டுட்டு வா அப்படின்ற. சரின்னு இந்த ரத்னாகரும் இவரை கட்டி போட்டுட்டு, இந்த பெரியவரை கட்டி போட்டு அவரோட அகத்துக்கு போகிறார். அங்க போயிட்டு கேட்கிறா, அப்பா அம்மாவை பார்த்து கேட்கிறா முதல்ல, அது எப்படிப்பா நீ பையன், எனக்கு வந்து நீ தானேப்பா சாதம் போடணும், அது உன்னோட கடமைப்பா, அதுக்காக நான் உன்னோட பாவத்துலலாம் நான் எப்படிப்பா பங்கு எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறா. மனைவி கேட்டா மனைவியும் அதுதான் சொல்றா, அதே பதில சொல்றா, நீ எனக்கு சாதம் போட வேண்டியது உன்னோட கடமை, அந்த கடமையில நீ தப்பு தப்பா பண்றேன்றதுக்காக அந்த பாவத்துல நான் பங்கு எடுத்துக்க முடியுமா?
சரி, இப்படிதான் ஆச்சே, குழந்தைகளையாவது கேட்டு பார்ப்போம். என்னப்பா நீ எங்களை வளர்க்க வேண்டியது உன்னோட கடமை இல்லையாப்பா, அதுக்காக நீ பண்றது பாவத்துல நான் எடுத்துக்க முடியுமா? நீ நல்ல வேலை பண்ணி சம்பாதி சம்பாதிச்சுடுவா, நாங்களா வந்து உன்னை வந்து இதே மாதிரி பாவங்களை பண்ண சொன்னோம் அப்படின்னு கேக்குறா. இப்போ அந்த ரத்னாக்கரோட முகமும் மாறித்து மன்னமும் மனமும் மாறித்து திரும்பி வரான் இந்த பெரியவரை பாக்கறதுக்கு. திரும்பி வந்து அந்த பெரியவருக்கு காலில் விழறான். ஆஹா, இவ்வளவு பெரிய அருமையான கருத்தை நீங்க சொல்லியிருக்கீங்க, யாருமே பங்கெடுத்துக்க மாட்டேங்கிறா. அது மட்டும் இல்ல, எல்லாரும் ஒரே மாதிரியான பதிலே சொல்றாய். உன்னோட கடமை நீ சாதம் பண்ண வேண்டியது, எந்த குடும்பத்தை பரிபாலிக்க வேண்டியது, எங்களை போஷிக்க வேண்டியது உன்னுடைய கடமை. அந்த கடமையை வந்து செய்யறதுனால வரக்கூடிய புண்ணியத்தையோ பாவத்தையோ நாங்க எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு எல்லாரும் ஒரே மாதிரியான பதில சொன்னா அப்படின்னு அந்த ரத்னாகர் இந்த பெரியவரிடம் சொல்றார். அது யார் அந்த பெரியவர்னா நாரத மகர்ஷி. இந்த ரத்னாகர் அப்படின்றவர் யாருன்னா அவர்தான் வால்மீகி முனிவர். அதுக்கப்புறம்தான் நாரதர் அவரை பார்த்து, நீ என்ன பண்ணுன்னா, நான் ஒரு நாம சங்கீதம் ஒரு நாமம் சொல்றேன், அதை நீ சதா சர்வகாலம் உத்தே சொல்லிண்டே இரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் ராமாயணத்தை வந்து சுருக்கமா அவருக்கு சொல்லி கொடுக்குறார். முதல் முதல் ஆச்சாரியனா இருந்து அந்த வால்மீகி வால்மீகி வந்து நாரதர்கிட்ட ராமாயணத்தை கேட்டுக்கிறார். அவருக்கு ராம ராம அப்படின்னு சொல்லு அப்படின்ட்டு நாரதர் வந்து இப்போ இந்த வால்மீகி கிட்ட சொல்ல, அவருக்கு வால்மீகிக்குன்னா நுழையவே இல்லை. அவர் வழிப்பறி கொள்ளை எடுத்துன்னு ஏதோ பண்ணிட்டு இருந்தவர், அவருக்கு அந்த ஞானம் எதுவுமே இல்லை. அப்போ பக்கத்துல இருந்த ஒரு மரத்தை காமிச்சு, இந்த மரத்தோட பேர் தெரியுமா அப்படின்னு கேட்கிறார். ஆ தெரியுமே, இது மரா, மரான்ற மரம் அப்படின்னு. சரி, இந்த மராவை மட்டும் நீ சொல்லிட்டே இரு அப்படின்ற. அப்போ அந்த வால்மீகி உக்காண்டு மரா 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 மரான்னு சொல்லிட்டு அந்த ஆத்மா அவரு அவரு அவருடைய பெருமாளையே நினைச்சு நினைக்க ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் கொஞ்சமா மாறுறது. மாறினதுக்கு அப்புறம் பார்த்தா அவரை சுத்தி ஒரு புத்தே வந்துடுறது. ஒரு புத்தா வந்து அவர் ரொம்ப அந்த தவ வலிமையில இருக்கார். அப்புறம்தான் பிரம்மதேவன் காட்சி அளித்து அவரும் ஆசீர்வாதம் பண்ணி ராமாயணத்தை நீ சொல்ல இயற்றணும் அப்படின்னு சொல்றார். அப்பவும் அவருக்கு நம்பிக்கை இல்லை, போயிட்டே இருக்கார். போயிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பட்சிகள் இருக்கு அந்த வனத்துல. அந்த தெளிந்த நீர், அதை பார்த்து தன்னுடைய சிஷ்யரான பரத்வாஜ முனிவர்கள்கிட்ட சொல்றார், இங்க பத்தியா எவ்வளவு தெளிமையான நீர்கள்லாம் எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்றார். பரத்வாஜ முனிவர் கூட தான் இருக்கார். அப்போ ஒரு வேடன் ரெண்டு பட்சிகள், இதைதான் திருப்பாவையிலையும் சொல்ல போறா. அப்ப aandaal வந்து அழகா இந்த ஏழாவது பாசுரத்துல அங்க சொல்றா, ரெண்டு பட்சிகள் ரெண்டு பட்சிகள் அங்க பேசிட்டு இருந்தது. இங்க என்னாச்சுன்னா ரெண்டு பட்சிகள் விளையாடிட்டு பேசிட்டு இருக்கிறது பா பேசிட்டு இருக்கு. அப்போ ஒரு வேடன் வந்து அந்த ஆண் பட்சிய கூட இருக்கக்கூடிய ஆண் பட்சியை விட்டு பெண் பட்சியை வந்து தன்னோட அம்பால இது பண்ணிடுறான். அது பிரிவு தாங்காம ஆண் பட்சி கத்துறது. அப்போதான் அதை பார்த்துதான் அந்த வேடனை சபிக்கிற மாதிரி இவர் சொல்ல ஆரம்பிக்க வால்மீகி, வால்மீகம்னா புற்று, அந்த புற்றிலிருந்து வெளிவந்த அந்த வால்மீகி அந்த வேடனை பார்த்து, ஆஹா இந்த கிளியை இதே மாதிரி பண்ணிட்டியேன்னு அவனை சாப சபிக்கிறார். அந்த சபிக்க அந்த தான் முதல் முதல் கவிதையா அது வெளில வருது. அந்த அதன் பிறகு அவருடைய கவிதை பிரவாகமா வந்து இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்களை கொண்ட ராமாயணத்தை எழுதி முடிக்கிறார். அந்த புற்று, அந்த புற்று என்னன்றது பார்க்க போனா பூமியில தான் அந்த புற்று வரும். பூமி என்ன? பூமாதேவி சாட்சாத் aandaal. aandaal யாருன்னா பூமியோட அம்சம்தான். பூமாதேவியும் ஆண்டாளும் வேறல்ல, சீதையும் பூமாதேவியும் வேறல்ல. அந்த பூமியிலிருந்து கிடைச்ச துளசி வனத்திலிருந்து கிடைச்ச அந்த சீதாதேவி ஆகட்டும் இல்ல aandaal ஆகட்டும் எல்லாருமே என்ன பூமியோட அம்சம். பூமி தாயே அவ தான், aandaal தான். அந்த புற்று பூமியோட காது, அந்த சீதாதேவியாக இருக்கட்டும் பூமி பூமாதேவியோட காதா இருக்கான் அந்த புற்று. அந்த புற்றிலிருந்து வெளிவந்தவர் தான் யாரு? இந்த வால்மீகி. அந்த வால்மீகி வந்து எழுதிய கவிதை இந்த உலகம் முழுவதும், அதுவும் ராமாயணத்துக்கு ஒரு பெருமை உண்டு. எந்த யுகங்கள் ஆனாலும் இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் ராமாயணம் இருக்கும், அதனுடைய புகழ் இருக்கும், வால்மீகியோட புகழ் இருக்கும். அப்படிப்பட்ட கவிதை, அப்படிப்பட்ட கவி சக்கரவர்த்தி, கவி சார்வபௌமர், அதுதான் இங்க swamydesigan கூட கவி சார்வபௌமஹா அப்படின்னு சொல்றாரு. அந்த கவிதை எழுதியிருக்கக்கூடிய கவி சார்வபௌமன், கவி சக்கரவர்த்தி, அந்த கவி சக்கரவர்த்தி அவர் பாடின அந்த பாசுரங்கள், ராமாயண ஸ்தோத்திரங்கள், ராமாயணத்தினுடைய கவிதைகள் உலக அளவுல அவ்வளவு பிரசித்தம். அதை துணை கொண்டுதான் நிறைய ராமாயணத்தை பாடினா. தமிழ்லையும் கவி சக்கரவர்த்தி கம்பர் அப்படிங்கிறோம். எதனால? வால்மீகி ராமாயணத்திலிருந்து அவர் எடுத்துட்டதுனாலதான். அப்படி இருக்கக்கூடிய பூமி பிராட்டியினுடைய காது, புற்றுன்ற அந்த காதிலிருந்து வெளிவந்த அந்த வால்மீகி இயற்றிய இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்களை கொண்ட ராமாயணம் அவரை வந்து கவி சக்கரவர்த்தியா ஆக்கியிருக்கு, கவி சார்வபௌமர் ஆயிருக்கு ஆக்கியிருக்கு. அது அதாவது பூமியினுடைய பூமி பிராட்டியினுடைய காதிலிருந்து வந்த ஒரு வஸ்துவுக்கே இவ்வளவு பெருமைனா, aandaal அவளுடைய முகாரவிந்தம், அதுல வந்திருக்கக்கூடிய தேனழகுன்னு மகரந்தமாக அந்த திவ்ய பிரபந்தங்களாகிய திருப்பாவையும் திருமொழி, நாச்சியார் திருமொழியும் எவ்வளவு பிரவாகமா இவ்வளவு வேதம் அனைத்துக்கும் வித்தா இருக்குன்னா அதுல என்ன ஒரு ஆச்சரியம்? அவருடைய காதிலிருந்து, பூமி பிராட்டியினுடைய காதிலிருந்து வரக்கூடிய ஒரு வஸ்துவுக்கே, அந்த வஸ்து பாடக்கூடிய கவிதைக்கே இவ்வளவு பெருமை இருக்குமாயின், அந்த சீதா பிராட்டியாகட்டும், பூமி பிராட்டியாகட்டும், ஆண்டாளாகட்டும், ஆண்டாளுடைய இந்த பூமி பிராட்டியின் அம்சமான இந்த ஆண்டாளுடைய திருமுகத்திலிருந்து மலர்ந்த தேனொழுகக்கூடிய தேன் மாதிரி சுவையா இருக்கக்கூடிய மகரந்தமாகிய அந்த திருப்பாவைக்கும் திருப்ப திரு திருமொழிக்கும் இத்தனை மகிமை இருக்குன்னு சொன்னா அதுல ஆச்சரியப்படுறக்கே இல்லை. உன்னோட காதிலிருந்து வந்த வஸ்துவுக்கே இந்த பெருமை இருக்கிறதுனால் உன்னோட திருமுகத்திலிருந்து வந்த பிரபந்தங்கள் பிரசித்தியா இருக்கு, வேதம் அனைத்துக்கும் வித்தா இருக்குன்னா பெரிய ஆச்சரியம் இல்லை அப்படின்றத இங்க swamydesigan அழகா சொல்லியிருக்காரு. அடுத்ததா ஏழாவது பாசுரமான திருப்பாவை. கீச்சு கீச்சு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பெய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலக்க கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோ ரெம்பாவாய். இதுலயும் ரெண்டு பட்சிகள், அதாவது ரெண்டாவது காட்சி. ரெண்டாவது காட்சியில முதல்ல ஒரு பெண்ணை எழுப்பினா அந்த பெண் எழுந்தாச்சு. இப்போ ஆஹ் அதை எழுந்தவ அடுத்த ஆத்துக்கு போறா, போயிட்டு இந்த பெண்ணை எழுப்பணும். இந்த பெண்ணும் என்ன பண்றா, உறங்குவான் போல் யோகு செய்த பெருமான் மாதிரி உறங்கி உறக்கத்திலேயே என்ன பெருமாளை அனுபவிச்சுட்டு இருக்கா. அவளை போய் எழுப்புறா. எழுப்பிட்ட உடனே aandaal த கோஷ்டியில, அதாவது ஆட்சியர் தலைவியா aandaal இருக்கா. அந்த ஆட்சியர் தலைவி போயிட்டு அங்க போயிட்டு எழுப்புறா. அவாத்துக்கு போயிட்டு எழுப்பும்போது, ஐயோ பொழுதே விடியல, எதுக்கு நீங்க வந்து இதுக்குள்ள வந்து கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்றா. அப்போ சொல்றா, கீச்சு கீச்சென்றெங்கும் என்ன கிரீச் கிரீச்சுன்னு சவுண்டு வருதே, இந்த சத்தம் வருதே, உனக்கு கேட்கலையா? ஆனைச்சாத்தன் கலந்து, ஆனைச்சாத்தன்ற பட்சி, அதாவது பரத்வாஜ பட்சின்னு சமஸ்கிருதத்துல சொல்லுவான். இந்த பரத்வாஜ பட்சியை பத்தி பார்ப்போம். இந்த ஆனைச்சாத்தன் கத்துறது, அதுவும் எப்படி ரெண்டு பட்சிகள் ஒண்ணு ஒண்ணு பேசிண்டு அதன் மூலமா கிரீச் கிரீச்னு உனக்கு சத்தம் வருதே, அது கேட்கலையா? இப்பெல்லாம் வந்து காத்தால எல்லாரும் எழுந்துக்கணும்னா தன்னோட கைபேசியில நம்ம ஒரு சவுண்டு வர்றதுக்கு, அந்த அலாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வர்றதுக்கு வச்சுன்னு தான் தூங்குறோம். ஆனா இந்த ஆனைச்சாத்தம் பட்சி ப கத்திதுன்னா அதோட ஒலியே வந்து அனைவரையும் எழுப்பிடுமா. அந்த அளவுக்கு பெரிய பேரொலியா இருக்குமா அந்த ஆனைச்சாத்தம் பட்சி கத்துறது. முதல்ல வந்து என்ன சொன்னா, புல்லும் சிலம்பின பறவைகள் அப்படின்னு சொன்னா. அந்த பறவையிலையும் இப்ப எந்த பறவை, பரத்வாஜ பட்சி ஆனைச்சாத்தம்ன்ற அந்த பட்சி கத்துறதே உனக்கு காதுல விழலையா? அது ரெண்டும் பேசின்னு இருக்கே, அது காதுல விழலையா? அதுவும் என்ன பேசினா பேச்சு அரவம், எவ்வளவு பெரிய அரவம், ஒலி வந்து மிக அதிகமாக இருக்கே, அதுவே கேட்கலையா உனக்கு அப்படின்றான்.
இந்த ஆனைச்சாத்தம் பட்சியை சொல்லும்போது இப்ப பார்த்தோம் என்ன, வால்மீகியோட பரத்வாஜ முனிவர் போயின்னு இருந்தார். அந்த பரத்வாஜ முனிவருக்கு அந்த பரத்வாஜ பக்ஷி அப்படின்னு அவரோட பெயர்ல தான் சொல்லப்படுறது. அதாவது இந்த பரத்வாஜ முனிவர் ஆஹ் ஒரு நூறு ஆண்டுகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் எல்லாம் கற்க ஆரம்பித்தார். நூறு வருஷம் ஆச்சு, ஆனா வந்து கற்கவே முடியல. அப்புறம் இந்திரன் கிட்ட வந்து அவன் மறுபடியும் இன்னொரு நூறு ஆண்டு தரேன் அப்படின்ட்டு இன்னொரு நூறு ஆண்டு அவருக்கு ஆயுசை கொடுக்க, அதுலயும் வேதங்களையே படிக்கிறார். அவரால் படிச்சு முடிக்க முடியல. அதுக்கப்புறம் இன்னொரு நூறு ஆண்டும் தரா, அப்பவும் படிக்க முடியல. நாலாவது நூறு ஆண்டுக்கு அப்புறம் இந்திரன் பார்த்து கேட்கிறான், என்ன சுவாமி நீங்க நூறு ஆண்டு கொடுத்தா நீங்க வந்து அழகா வாழ்க்கையை வாழாம வேதத்திலேயே கழிக்கிறீங்களே அப்படின்ட்டு. இல்ல, வேதத்தை நான் படிச்சே முடிச்சாகணும். அப்போ ஒரு மலைகள் நான்கு மலைகளை காமிச்சு அங்க போயிட்டு காமிக்கிறா. இது என்ன மலைகள்? இதுதான் வேதம். அப்ப நான் இத்தனை வருஷமா நானூறு வருஷமா படிச்சேனே, எத்தனை மலையை நான் முடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு இங்க பரத்வாஜர் கேட்க, நீங்க படிச்சது இவ்வளவுதான் அப்படின்னு கை மண்ணளவு இவ்வளவுதான் எடுத்து காமிக்கிறார். இதுல இருந்தா அதுக்கப்புறம் இந்த பழமொழி கூட உருவாயிருக்கு, கற்றது கைமண் அளவு, கல்லாதது மலை அளவு. மலையளவு போய் உலகளவு கடலளவு அப்படின்னு நிறைய வசனங்கள்லாம் வந்தாச்சு. அந்த பரத்வாஜ பட்சி ஆணை சாத்தம், அந்த பட்சி பேரரவமா பேசுறது கேட்கலையோ அப்படின்ற. முதல் ஆத்துல என்ன பண்ணா, அந்த பெண் கேட்க கேட்க பதில் சொல்லிட்டு இருந்தா. இவள் என்ன பண்ணா, அமைதியா கே நாம கூட யாருன்னா ஒண்ணு கேட்டோம்னா பதிலே சொல்லாம இருந்தா என்ன பண்ணுவோம், கோவம் வந்து பேய் பெண்ணே அப்படின்னு இவ திட்டுறா. இந்த தலைவி என்ன பண்றா, பேய் பெண்ணே நான் இவ்வளவு சொல்லின்னு இருக்கேன், அப்படியே நீ உறங்கிட்டே இருக்கியே, ஏன் உறங்கிட்டு இருக்க, ஏன் கேட்கலையா, நான் சொல்றதெல்லாம் உனக்கு கேட்கலையா, அறிவு இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த பேய் பண்ணி அறிவு, அதாவது இவள் அறிவு தான் நிறைய இருக்கு, ஆனாலும் என்ன பண்றா, மதி கெட்டவளே அப்படின்னு தெரிஞ்சுட்டே நாங்க வெளியில அதாவது காலை பொழுது ஆயிடுத்து நாங்கெல்லாம் வந்தாச்சு, இந்த விரதம் இருக்கணும் தெரிஞ்சுட்டே மதி கெட்டவளே. இன்னொன்னு சொல்றா, இப்ப கேக்குறா, இல்ல இல்ல நீங்க அதெல்லாம் சொல்றதை நான் ஏத்துக்க முடியாது, வேற என்ன ச காலை ஆயிடுத்துன்றதுக்கு அத்தாட்சி என்ன அப்படின்னு கேட்கும்போது அடுத்தது சொல்றா, காசும் பிறப்பும் கலகலப்ப. இங்கு நாலு ஓசைகளை பத்தி சொல்ல போறா. நாலு ஓசைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, காசும் பிறப்பும், அச்சுத்தாலி ஆமைத்தாலி, அந்த திருமாங்கல்யத்துல பிறந்த அகத்துல கொடுக்கக்கூடிய அச்சுத்தாலி, அந்த அச்சு மாதிரி இருக்கக்கூடியது, வரக்கூடிய அகத்துல இருந்து எடுத்துட்டு வரக்கூடிய ஆமைத்தாலி, இந்த ரெண்டும் வந்து அந்த திருமாங்கல்யத்துல இருக்கு. அது வந்து சலசலக்கிறதான். காசும் பிறப்பும் கலகலப்ப அப்படியே அதுல இருந்து ஒரு சத்தம் வருது. கை பேர்த்து அவ வந்து மை தயிர் கடையிறா, கையும் போது கை தையிலிருந்து வரக்கூடிய அந்த சத்தமும் இருக்கான். கை பேர்த்து வாசன் அருங்குழல் ஆட்சியர், இதுல முக்கியமானது வாச நறுங்குழல். என்னது? அவளுடைய கூந்தல்ல வாசனையா இருக்கான். இதை பற்றி ஒரு சர்ச்சையே நடந்தது இல்லையா? செண்பக பாண்டியன் அரசியின் கூந்தலுக்கு இயற்கையிலே நறுமணம் உண்டா இல்லையா அப்படின்னு. அங்க நறுமணமா இருந்தது. யார் அவ? ஆட்சியர் குல தலைவி, சூடி கொடுத்த சுடற்கொடி. அவளோட தலையில வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த, மத்து மத்து கடையறா, தயிர் கடையும் போது அந்த மத்துல வரக்கூடிய சத்தம், மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம், தயிர்ல இருந்து வேற வரதான். ஏன்னா அந்த தயிர்லாம் அவ்வளவு கெட்டியா இருக்கான். சொல்லும்போது சொல்லுவார் சுவாமி என்னோட ஆச்சாரியன், அந்த தயிர்லாம் வந்து அவ்வளவு கெட்டியா இருந்து கத்திய வச்சுதான் வெட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தயிர் அரவம், அந்த தயிர்ல இருந்து வரக்கூடிய அந்த சத்தமும் வருதான். இப்படி நான்கு விதமான சத்தங்கள். மூணு தானே சொன்னீங்கோ அப்படின்னு கேட்பீங்க. ஆமா, நாலாவது சத்தம் என்னன்னா, தயிர் கடையும் போது அவ வெறும வெறும கடைய மாட்டான். இப்ப கூட பார்ப்போம், ஒரு நம்ம சாதாரணமா ஒரு பெரிய வேலைகளை ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து பண்ணா எப்படி பண்ணிட்டு இருப்பான்னா, ஹூ ஹா ஹூ ஹா ஏதாவது ஒரு சத்தங்கள் சொல்லிட்டே பண்ணிட்டு இருப்பாளாம். அந்த மாதிரி அங்க ஆட்சியர்கள்லாம் ஆயர்பாடியில எப்படி தயிர் கடையாருன்னா, அவ நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டே இருக்க, அரவிந்த லோச்சனா கேசவா மாதவா அப்படின்னு அவ நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டே இருக்காளாம். இப்போ இந்த நாலு ஒலிகள் சேர்ந்து ஒரே நேரத்துல வருது. என்னென்ன நாலு ஒலி? முதல்ல வந்து இந்த அச்சுத்தாலி ஆமைத்தாலி அது வந்து கலகலக்கிறது, அவளோட கை சத்தம் வருது, மத்தோட சத்தம் வருது, தயிர்ல இருந்து சத்தம் வருது. இப்படி இந்த நான்கு சத்தங்கள் ரீங்காரமா அவ்வளவு அழகா வருதான். அது பேரரவமா இருக்கான். அப்படிப்பட்ட அந்த சத்தங்கள்லாம் உன்னை கேட்கலையா அப்படின்னு இங்க நம்மாழ்வார் பாடும்போது, ஆறு மலைக்கு எதந்தோடு மொழி அறவூறு சுலாய் மலை தேய்க்கு மொழி கடல் மாறு சுழன்று அழைக்கின்ற ஒளி அப்பன் சாறுபட அமுதம் கொண்டவாறேன்னு திருவாய்மொழியில ஏழு நாலு ரெண்டுல பாடியிருக்கார். அதாவது அங்கேயே மூணு சத்தம் தான் வந்துதான். திருப்பாற்கடலை கடையும் போது மூணே சத்தம் தான். வாசுகி பாம்பை வச்சு மந் மந்தார மலையை வச்சு அப் கடையும் போது மூணு சத்தம் வருதான். ஆனா இங்க ஆட்சியர்கள் தயிர் கடையும் போது நாலு சத்தம், ஏன்னா நாம சங்கீர்த்தனமும் சேர்ந்துக்கிறது. இப்படி நான்கு சத்தம் வருது. இவ்வளவு சத்தத்தை உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேட்கிறான். அடுத்ததா சரி, இது பாருங்க எந்த அளவுக்கு மேலாண்மையும் புகுத்திருக்கா. வெறுமை இதே மாதிரி நீ செய்யவில்லையேன்னு சொல்றது மட்டும் சொல்லல. அடுத்தது பாருங்க, உடனே மாத்திரா. எப்படி மாத்திரா? அதுதான் வேதம் அனைத்துக்கும் வித்துன்னு சொல்றது. நாயக பெண் பிள்ளாய், நீதான் எனக்கு நாயகியா இருந்து எங்க கூட்டத்தை தலைமை தாங்கி என்ன பண்ணோம், விரதத்துக்கு ஆஷின் போனோம், இப்படி தூங்குறையே. முதல்ல திட்டுறதெல்லாம் திட்டா, பேய் பெண்ணே எல்லாம் சொல்லியாச்சு. உடனே அப்படியே மாத்தி நாயக பெண் பிள்ளாய், நீ தானப்பா என்னை எங்க எல்லாரையும் ஆஷின் போனோம். நாராயணன் மூர்த்தி, உலகில எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த நாராயணன் மூர்த்தி, கேசவன் கேசியை வென்றவன். அதாவது அந்தர்பகிச்ச தத்சர்வம் வியாபிய நாராயணஹா, அதாவது நாராயணன் தான் அப்படின்னு சொல்லி கேசியை வென்ற கேசவன், அதாவது இடரினை நீக்குபவன். எங்கேயாவது வெளில கிளம்புனா கூட கேசவ நாமத்தை சொல்லிட்டு கிளம்பினோம்னா அந்த இடம் போகக்கூடிய காரியம் சித்தியாகும்.
கேசவா கெடுமிடராயவெல்லாம் கேசவா என்ன எந்த இடர் வந்தாலும் சரி அந்த இடர் அனைத்தையும் போக்குபவன் கேசவன். கேச கிளேச நாசனகா, இந்த கே வரக்கூடிய இடர்பாடுகள் எல்லாத்தையும் நாசம் பண்ணக்கூடியவன் அவன்தான் கேசவன். சோ நாராயணன் கேசவன் இவாளெல்லாம் நாயக பெண் பிள்ளையே என்ன பண்ணணும் நீ? நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. என்ன பண்ணணும் நீ? எங்க எல்லாரையும் நீ தான் தலைமை தாங்கி ஆஷின் போனோம், அவனை பாடம் அவனை போயிட்டு பா நாம சங்கீர்த்தனம் பண்ணும். இப்படி நேரம் கடத்துறியே, கடத்தலாமா? கேட்டே கிடத்தியே. அது என்ன கேட்டே கிடத்தியே? கேட்டே கிடத்தின்னு ஏற்கனவே என்ன பண்ணிட்டு இருக்க நீ? தியானம் பண்ணி உள்ளுக்குள்ள நீ அனுபவிச்சுட்டு இருக்க, நீ மட்டும் அனுபவிச்சுட்டு இருக்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. அதை அவரு கண்ணன் பெருமான நீ மட்டும் அனுபவிச்சு ரசிச்சுட்டு இருக்கியே, அப்படி பண்ணாத. எல்லாரையும் ஆஷின் போய் எல்லாரும் சேர்ந்து கூடியிருந்து குளிர வேண்டும் அல்லவா? தேசமுடையாய் தேஜஸான பெண்ணே. முதல்ல என்ன சொன்னா? பேய் பெண்ணேன்லாம் சொல்லிட்டா. நாயக பெண் பிள்ளாய், தேஜஸான பெண்ணே, பிரகாசமான பெண்ணே. அடுத்தது அவளை ஸ்தோத்திரம் ஸ்துதி பண்ணி ஆஷின் போற. திரவேலூர் எம்பாவாய். நீ என்ன பண்ணும் இப்போ கொஞ்ச நாழி உன்னோட அனுபவத்தை நிறுத்தி தனியாக அனுபவிக்காமல் எங்க எல்லாரையோடும் சேர்ந்து நீ தலைமை தாங்கி எங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணி அனுபவிக்க வேணும் அப்படிங்கிறத இங்க aandaal ரெண்டாவது வீட்டுல இருக்கக்கூடிய அந்த பெண் பிள்ளைய எழுப்புகிறார். இதற்கும் அதற்கும் பார்த்தோம்னா நல்ல ஒற்றுமைகள் இருக்கு இல்லையா? swamydesigan ஏழாவது பாசுரமாக ராமாயணத்தை சொல்லியிருந்தார். இதுலயும் அங்க வந்து ரெண்டு பட்சிகளை பத்தி சொன்னா, இங்கேயும் ரெண்டு பட்சிகளை பத்தி சொன்னா. அதே மாதிரி இங்க கேசவான்னு சொன்னதுல இன்னொரு அர்த்தம் கூட பொதிந்திருக்கு. என்னன்னா, ராமர் அங்க போய் ஸ்ரீலங்கா லங்கைக்கு போய் அங்க ராவணனை வதம் பண்ணி முடிச்சிடுறார். அவரோட உடம்புல எல்லாம் காயங்கள் இருக்கு, நிறைய காயங்கள். ஏன்னா ஒரு போர்னா காயம் படும் இல்லையா, காயங்கள் இருக்கு. அப்போ சீதாதேவி ஓடி வந்து அவளை ஆலிங்க ராவணன் பெருமான ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்கா. அந்த ப ஆலிங்கனம் பண்ண உடனேயே எல்லா காயங்களும் ஆறிட்டான், ஒரு காயம் கூட அதுல இல்லை, எல்லாமே ஆறிடுத்து. அந்த அந்த கிளேச நான் பெருமான் பிராட்டியோட ஆலிங்கனத்துல பெருமானுக்கு எல்லா காயங்களும் மாறிடுறது அப்படின்னு அந்த ராம சரித்திரத்தையும் இங்கே கேசவ நாமத்துல சொல்றா. சுவாமி தேசிகனும் ராமாயணத்தையும் வால்மீகியினுடைய பெருமையையும் சொல்லி அதை அந்த வால்மீகின்றதே உன்னுடைய குழந்தைதான், உன்னுடைய காதிலிருந்து உருவான ஒரு வஸ்து தான், அந்த வஸ்துவுக்கே பெருமை இருக்கும்போது உன்னுடைய திருமுக மண்டலத்திலிருந்து உன்னுடைய வாக்கிற்கு எத்தனை பெருமை இருக்கும். அதனால இவ பெருமை பெருமைன்னு சொல்றதெல்லாம் சாதாரண ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை, உன்னோட வஸ்துக்கே அவ்வளோ பெருச பெருமை இருக்கு அப்படிங்கிறதையும் அழகா எடுத்து காமிச்சிருக்கார். இந்த ஏழாவது பாசுரத்தை நாம் அனுசந்தானம் பண்ணி பெருமானுடைய பேரானந்தத்திற்கு பெருமானுடைய கிருபைக்கும் பாத்திரமாகலாம். வைகுண்ட ஏகாதசி வாழ்த்துக்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.